சென்னை வேளச்சேரிக்கு பக்கத்தில் ஔடகமலை அப்படின்ற ஒரு மலை இருக்குது. இந்த மலை அமைஞ்ச இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்தாலப்பாக்கம். அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த மலையை பார்க்கலாம். இது ஒரு சின்ன மலை தான், ஒரு எண்ணி ஒரு 40-50 படிக்கட்டு கூட இருக்காது. ஆனால் அந்த வழியில் வந்து நம்ம எந்த வழியை சூஸ் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதில் நல்ல படிக்கட்டு பாதை ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து காட்டு வழி பாதை ஒன்று இருக்குது, சின்ன இது. இன்னொன்று வந்து ஒரு வழி இருக்குது, ஆனால் அது அவ்வளோ ரெக்கமெண்டட் வழி கிடையாது. அதுக்கு மேலே ஏறி வந்தோம்னா இந்த என்டையர் வேளச்சேரியே தெரியும், அந்த அளவுக்கு ஒரு வியூ பாயிண்ட். அதில் மேலே அமைஞ்ச இந்த சிவன் பார்க்கறதுக்கு எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். நம்மளே வந்து பூஜை பண்ணலாம், நம்மளே என்ன வேணாலும் பண்ணலாம், அர்ச்சகர் யாருமே கிடையாது. ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டு. காலங்காத்தால் வந்து நம்ம இந்த கோயிலில் வணங்கணும்னா அவ்வளோ அற்புதமாக பாடிக்கு எக்ஸசைஸ், மனசுக்கு எக்ஸசைஸ் எல்லாமே வரும்.
தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சனைகள் மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்று வைத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசனடி போற்றி எந்த.
வள்ளலார் சொன்ன அற்புதமான ஒரு கருத்து.